வணக்கம். Welcome to my YouTube channel. உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க இருப்பது GST 2.0 2025 அக்டோபர் மாத GST வரி வசூல் 1.96 லட்சம் கோடி வசூல் செய்து புதிய சாதனை படைத்துள்ளது இந்தியா. அதில் தமிழகம், தமிழ்நாடு வரி வசூல் செய்தது 11,588 கோடி ரூபாய். இதை பற்றிய ஒரு சிறப்பு பார்வை நேரலையில் நீங்கள் கேட்டு மகிழலாம். முதல் முறையாக my YouTube சேனலை பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். எனது காணொளிகள் மற்றும் நேரலைகள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் லைக் செய்து பாருங்கள். தொடர்ந்து எனது பழைய காணொளிகள், கடந்த 7 மாதங்களுக்கு மேலாக GST சம்பந்தமாக பல்வேறு காணொளிகள் பதிவு செய்துள்ளேன். அவற்றை பார்த்து உங்களது ஆதரவு தாருங்கள். இதுவரை தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, GST practitioner. தொடர்ந்து 2025 அக்டோபர் மாத GST வரி வசூல் பற்றிய ஒரு பார்வை. எல்லோருக்கும் வணக்கம். நேரலையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. லைவ் ப்ரோக்ராம் இந்த மாதம் 2025 நவம்பர் மாதம் 1ஆம் தேதி நிதி அமைச்சகம் 2025 அக்டோபர் மாத GST 2.0 வரி வசூல் முழுமையான விவரத்தை அளித்துள்ளார்கள், வழங்கியுள்ளார்கள். அதில் கடந்த மாத GST வரி வருவாய் 1.96 லட்சம் கோடி. குறிப்பாக தமிழ்நாடு 11,588 கோடி வரி வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. 1,95,936 கோடி வரி வசூல் கடந்த மாதம் 2025 அக்டோபர் இந்தியா முழுவதும் 34 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள வரி செலுத்துபவர்கள் மக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ள GST 2.0 புதிய வரி விகிதம் மாற்றப்பட்ட பிறகு இந்த புதிய சாதனையாக GST வரி வசூல் செய்துள்ளது. குறிப்பாக GST 2.0 இரண்டாம் தலைமுறை புதிய மாற்றம் GST வரி குறைப்பு நடவடிக்கை காரணமாக இந்த புதிய சாதனை. கடந்த மாதம் 1ஆம் தேதி மற்றும் 2ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி பண்டிகை நாட்கள். அதன் காரணமாக GST வருவாய் அதிகம். அதே போன்று தமிழ்நாடு தீபாவளி விற்பனை மற்றும் இந்தியா முழுவதும் தீபாவளி பண்டிகை விற்பனை காரணமாகவும் இந்த GST வரி வசூல் அதிகம் ஆகியுள்ளது. பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய GST வரி வீதம் குறைப்பு காரணமாகவும் இந்த புதிய சாதனை உச்சத்தை தொட்டுள்ளது. அதாவது இதற்கு முன்பு இருந்த கடந்த 8 ஆண்டுகளில் GST வரி வீதம் என்பது 4% டோட்டலாக GST 5% வரி, GST 12% வரி மற்றும் GST 18% வரி மற்றும் GST 28% மற்றும் வரி விலக்கு என்ற 5 கோணங்களில் GST வரி மக்களிடம் இந்திய அரசாங்கம் வசூல் செய்தது. அதற்கு அனைத்து மாநிலங்களும் 50% மற்றும் 50% உடன்பாட்டின்படி கிடைக்கக்கூடிய வரி வீதத்தில் பிரித்துக் கொள்வார்கள் என்ற வகையில் GST council 56 கூட்டங்கள் வெற்றிகரமாக நடைபெற்று கடந்த மாதத்தில் GST என்பது GST 2.0 என்ற புதிய பரிமாணத்தை தொட்டது. அந்த வகையில் GST 12% வரி என்பது முற்றிலுமாக நீக்கப்பட்டது. இதன் காரணமாக GST 12% வரி உள்ள பொருட்கள் அனைத்தும் GST 5%க்கு மாற்றப்பட்டன. அதே போன்று GST 28% கடந்த 8 ஆண்டுகளாக வசூல் செய்ததில் முழுமையாக நீக்கப்பட்டது. அந்த GST 28% luxury commodities ஆடம்பர பொருட்களுக்கான வரி வீதம் முழுமையாக நீக்கப்பட்டு அவை அனைத்தும் GST 18% மாற்றப்பட்டது. GST 18%. இதன் காரணமாக 10% GST வரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இவை அனைத்தும் பொதுமக்களுக்கு அதிக நன்மையை உடனடியாக கொடுத்தது என்று சொல்லலாம். அந்த வகையில் 10% GST வரி மிச்சமான காரணத்தினால் இதுவரை 28% இருந்த சிமெண்ட் பொருட்கள், கட்டுமான பொருட்களுடைய வரி அதிரடியாக குறைக்கப்பட்டது. அதே போன்று ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் புதிய உச்சத்தை தொட்டது என்று சொல்லலாம். குறிப்பாக 2 சக்கர வாகன உற்பத்தி அதிகம் செய்தவர்கள் அதிக விற்பனையாகி புதிய சாதனை படைத்தது. கடந்த 8 ஆண்டுகளில் இல்லாத வகையில் GST 2 சக்கர வாகனங்கள் டூ வீலர்ஸ் சேல்ஸ் புதிய உச்சத்தை தொட்டது. அதே போன்று GST வரி குறைக்கப்பட்டதன் காரணமாக கார் விற்பனையும் 4 சக்கர வாகனங்களுடைய விற்பனையும் அதிகமானது. கடந்த மாதம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அதிகமாக இந்தியா மக்கள் அதிக அளவில் டூ வீலர்ஸ் மற்றும் ஃபோர் வீலர்ஸ் 2 சக்கர வாகனங்கள் விற்பனை படுஜோராக நடைபெற்றது. அதே போன்று 4 சக்கர வாகனங்கள் கார்களுடைய விற்பனை அமோக விற்பனையானது என்று அனைத்து கம்பெனிகளும் தங்களது மாதாந்திர விற்பனை விவரத்தை வெளியிட்டுள்ளார்கள். பொதுமக்களுக்கும் அதிக அளவில் பயன்பாடு கிடைத்துள்ளது. ஆனால் அதே நேரத்தில் அதிக அளவில் கிரெடிட் கார்டு விற்பனையும் அமோகமாக நடந்துள்ளது. ஏனென்றால் அனைத்து கார்கள் விற்பனையும் டூ வீலர் விற்பனையும் கடன் விற்பனையாகும். மாதாந்திரம் அவர்கள் இஎம்ஐ என்ற வகையில் ஈக்குவலி மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் மாதா மாதம் கடன் வாங்கியதன் காரணமாக அவர்கள் இஎம்ஐ தவணை தொகை கட்ட வேண்டும். ஆகவே இந்த GST 2.0 வரி விகித குறைப்பின் காரணமாக அதிக கடன் வாங்கி மக்கள் பொருட்களை சேர்த்துள்ளார்கள் என்ற புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. குறிப்பாக பேப்பர் நியூஸ், நாளிதழ் செய்திகள், அதிக அளவில் பொருட்கள் விற்பனை நடைபெற்றது கடந்த மாதம் 2025 அக்டோபர் மாதம். அந்த வகையில் புதிய உச்சத்தை தொட்டது GST 2.0 வரி வசூல். குறிப்பாக அனைத்து மாநிலங்களும் மாநிலங்கள் வாரியாக GST வரி வசூல் செய்தது நாளை காலை எனது போஸ்டில் பதிவிடுகிறேன். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தேவைப்படுபவர்கள் டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நேரம் 10 மணியான காரணத்தினால் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக GST சம்பந்தமாக கடந்த மாத GST வரி வசூல் மக்களுக்கு உடனுக்குடன் தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த GST 2.0 ஒரு புதிய மாற்றத்தை வணிகர்களுக்கும் வரி ஆலோசகர்கள் மற்றும் GST பிக்கள் மற்றும் பொதுமக்களுக்கும் வழங்கியுள்ளது என்று சொல்லலாம். ஏனென்றால் கடந்த 8 ஆண்டுகளாக அதிக GST வரி வசூல் செய்து அதிக GST பொருள்களுக்கு வரி செலுத்திய பொதுமக்கள் தற்போது அதிரடியாக GST 2.0 வரி குறைப்பின் காரணமாக GST சரக்கு மற்றும் சேவைகளுக்கு அதிக அளவில் வரி வீதம் குறைக்கப்பட்டது காரணமாக பலன்களை அடைந்து விட்டார்கள். வரும் காலங்களில் மேலும் அடைவார்கள் என்பதுதான் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் இன்சூரன்ஸ் செக்டார் காப்பீடு என்பது முழுமையாக 18 சதவீதத்திலிருந்து நீக்கப்பட்டு GST nil rated insurance sector என்ற வகையில் குறிப்பாக காப்பீடு, ஆயுள் காப்பீடு செய்பவர்களுக்கு மற்றும் இன்சூரன்ஸ் செக்டார் 18% வரி முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் புதிய பாலிசி ரிவைவல் ஸ்கீம் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு அனைத்து இன்சூரன்ஸ் ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்களும் அந்தந்த மக்களுக்கு, சந்தாதாரர்களுக்கு வழங்கினார்கள். கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக, 2 ஆண்டுகளுக்கு மேலாக GST உயர்வு காரணமாக பாலிசி தொடர முடியாதவர்கள், பாலிசி லேப்ஸ்டு கண்டிஷன் இருந்த வகையில் புதிய ரிவைவல் ஸ்கீம் கொடுக்கப்பட்டதன் காரணமாக GST வரி குறைப்பு காரணமாகவும் அதிக அளவில் பயனடைந்தார்கள் என்று சொல்லலாம். அந்த வகையில் GST 2.0 பொதுமக்களுக்கு அதிக நன்மையை செய்தது. குறிப்பாக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொருட்கள் மற்றும் சேவைகள் அதிக அளவில் பொதுமக்களுக்கு கிடைத்தது, பயன்பெற்றார்கள் என்று அனைத்து மட்டத்திலும் வணிகர்களும் தயாரிப்பாளர்களும் மொத்த வியாபாரிகளும் சில்லறை வியாபாரிகளும் அவர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களும் நன்றாகவே வேலை செய்தார்கள். வரும் காலங்களிலும் நிதியமைச்சகம், ஜிஎஸ்டி கவுன்சில் பொதுமக்களுக்கு, குறிப்பாக இந்தியாவில் 146 கோடிக்கு மேல் ஜனத்தொகை உள்ள மிகப்பெரிய ஜன நாட்டில் தொடர்ந்து அதிக வருமானம் வரக்கூடிய ஜிஎஸ்டி வரி வசூலில் பொதுமக்களுக்கு அதனுடைய பயன்பாடு கிடைக்க வேண்டும் என்றால் ஜிஎஸ்டி வரி சதவீதம் என்பது படிப்படியாக குறைக்கப்பட வேண்டும் என்பதுதான். அதிக அளவில் எக்ஸம்டட் கமாடிட்டிஸ் வரி விலக்கு பொருட்களுடைய எண்ணிக்கை உயர வேண்டும், பொதுமக்களுக்கு அதனுடைய பயன்பாடு கிடைக்க வேண்டும். தற்போது 2025 நவம்பர் மாதம் 1ஆம் தேதி இன்று முதல் ஜிஎஸ்டி நியூ ரிஜிஸ்ட்ரேஷன், புதிய ஜிஎஸ்டி பதிவெண் பெறுபவர்கள் உடனுக்குடன் வழங்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சகத்துடைய தகவல் படி 3 நாட்களுக்குள் அவர்களுக்கு தானியங்கி முறையில் புதிய ஜிஎஸ்டி எண் வழங்கப்படும் என்று கடந்த வாரம் அறிவித்துள்ளார்கள். ஆனால் இன்று நியூ ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் விண்ணப்பித்தவர்களுக்கு அடுத்த 10 நிமிடங்களுக்குள்ளாகவே புதிய ஜிஎஸ்டி பதிவெண் பெற்றார்கள் என்று சமூக வலைதளங்களில் தொடர்ந்து புதிய ஜிஎஸ்டி எண் பெற்றவர்கள் மகிழ்ச்சியை மற்றும் மனநிறைவை சந்தோஷத்தை பகிர்ந்துள்ளார்கள். நன்றியை நிதியமைச்சகத்திற்கும் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கும் மற்றும் அனைத்து மாநில அரசாங்கங்களுக்கும் தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் வணிகர்கள் தங்களது குட்ஸ் மற்றும் சர்வீசஸ், குறிப்பாக சரக்குகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் போது அதிக கட்டுப்பாடுகள் தற்போது வந்துள்ளது. குறிப்பாக ரோலிங் ஸ்குவாட் 24 மணி நேரம் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் புதிய ஜிஎஸ்டி பதிவு கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக குறிப்பாக ஒரு மாதத்தில் கொடுக்கப்படும் என்று இருந்தது கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு வரை. ஆனால் தற்போது அவை முற்றிலுமாக நீக்கப்பட்டு 30 நாட்களுக்கு பதிலாக 3 நாட்களில் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று அதிரடியாக கிட்டத்தட்ட 10 முதல் 15 நிமிடங்களுக்குள்ளாகவே புதிய ஜிஎஸ்டி எண் பெற்றுள்ளார்கள் என்று சமூக வலைதளங்களில் வணிகர்கள், வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்துள்ளார்கள். நன்றியை நிதியமைச்சகத்திற்கு சொல்லியுள்ளார்கள் என்பது தற்போதைய பிளாஷ் நியூஸ், தற்போதைய செய்தியாக நேரலையில் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பிற்கும் எனது மனமார்ந்த நன்றி. உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். புதிய GST 2.0 அனைத்து மட்டத்திலும் வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் அதிகாரிகளுக்கும் அதிக நன்மையை விளைவித்தது என்று சொல்லலாம். வரக்கூடிய நாட்களிலும் ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு உள்ளது போன்று சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள் மற்றும் அரசாங்க விடுமுறை நாட்கள் இவைகள் அனைத்தும் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் வணிகர்களுக்கும் வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரலையின் மூலமாக அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கிறோம். ஏனென்றால் கடந்த வாரம் தீபாவளி தொடர் பண்டிகையை முன்னிட்டு 8 ஆண்டுகள் இல்லாத வகையில் புதிய ஒரு மாற்றமாக நிதியமைச்சகம் 5 நாட்கள் ஜிஎஸ்டி போர்ட்டலில் GSTR 3B கால நீட்டிப்பு வழங்கினார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. அடுத்த வேலை நாள் ஆரம்பித்த உடனேயே குறிப்பாக 26, 27இல் GSTR 2A GST notice வழங்கியுள்ளார்கள் GST portal. அதே நேரத்தில் சென்னை கால் சென்டரிலிருந்து போன் கால் வணிகர்களுக்கு தொடர்ந்து வந்தது. அதே போன்று அந்தந்த சரக ஜிஎஸ்டி மாநில அலுவலகத்திலிருந்தும் தொடர்ந்து வணிகர்களுக்கு போன் செய்தார்கள். ஆக இது போன்ற போன் கால்களை ஒவ்வொரு மாதத்தில் ஆரம்ப தேதியான 1 முதல் 3 நாட்களுக்கு தொடர்ந்து அந்தந்த மாநில ஜிஎஸ்டி சர்க்கிள் சரக அதிகாரிகள் மற்றும் ஜிஎஸ்டி தமிழ்நாடு கால் சென்டரிலிருந்து போன் செய்தால் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஏனென்றால் ஜிஎஸ்டி மாத வரி வசூல் சாதனை படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கடந்த வார அதிக ஜிஎஸ்டி போன் கால் வந்தது. காரணம் CMP 08 மற்றும் GSTR 3B, GSTR 1 தாக்கல் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் வரி ஆலோசகர்கள் அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் போதுமான கால அவகாசம் இல்லாத காரணத்தினால் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் ஆக்ரோஷத்தோடு வரும்போது எந்த வேகம் இருக்குமோ அதே போன்று ஒரு ஆக்ரோஷத்தை தற்போது கடந்த வாரம் முழுவதுமே வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் சந்தித்தார்களா என தெரியவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் சந்தித்தோம். அதிக போன் கால்கள் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களுக்கு தொடர்ந்து வந்தது. ஆகவே இது போன்ற காலங்களில் கொஞ்சம் வேலை செய்வதற்கு கால அவகாசம் கொடுத்து போன் செய்யுங்கள். அதே போன்று மாத கடைசியில் போன் செய்வதை மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே தொடக்கத்திலேயே போன் செய்து தொலைபேசி மூலம் வணிகர்களுக்கு தமிழ்நாடு ஜிஎஸ்டி கால் சென்டரில் இருந்து போன் செய்யுங்கள், தமிழ்நாடு மாநில சரக அலுவலகத்திலிருந்து போன் செய்யுங்கள். எங்களது வேலைகள் குறையும். ஏனென்றால் நாங்கள் வேலை வாங்கி கொள்முதல் மற்றும் விற்பனை விவரங்களை ஒவ்வொரு மாதத்திலும் GST rate of tax wise பிரித்து அதன் பிறகு கொள்முதல் மற்றும் விற்பனை விவரங்களை எல்லாம் பில் நம்பர் வாயிலாக ஒவ்வொரு வணிகர்களுக்கும் துல்லியமாக வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதே நேரத்தில் கடந்த மாதம் நிதியமைச்சகத்தின் கீழ் உள்ள நேரடி வரி எனப்படும் இன்கம் டாக்ஸ் வருமான வரி கால நீட்டிப்பு 10 டிசம்பர் 2025க்கு வழங்கினார்கள். ஆக கடந்த மாதத்தில் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் பாடு மிகுந்த ஒரு உச்சகட்டமான சூழ்நிலையில் தான் இருந்தது. இருந்தாலும் கடினமான காலத்தை, கடினமான சூழ்நிலையை தாண்டி இந்த மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஆகவே அனைவருடைய ஒத்துழைப்பும் அவசியம் தேவை. ஜிஎஸ்டி அதிகாரிகள், நிதியமைச்சகம், இந்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் 34 மாநில அரசாங்கங்கள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள், மொத்த விற்பனையாளர்கள், சில்லறை வணிகர்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள், பொதுமக்கள் இணக்கமான ஒரு சூழல் இருந்தால்தான் வரி வசூல் என்பது எளிதாகும். ஆகவே அனைவருடைய ஒத்துழைப்பும் அவசியம் தேவை. உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்புக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த நேரலையில் மூலியமாக உங்கள் அனைவரையும் சந்தித்தது மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை கடந்த மாதம் 2025 அக்டோபர் மாத GST வரி வசூல் 1.96 லட்சம் கோடியாகும். புதிய சாதனை. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, GST practitioner, Thanjavur மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.